சென்னையினுடைய ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ன்றதுனால நம்ம அதிக அளவுல ஆட்களை கொண்டு வந்து அதை நம்ம வந்து சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மண்டலம் அப்படின்னா அது மண்டலம் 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 ஒன்று மண்டலம் ரெண்டு தான். அதனாலதான் ரெண்டைக்குமே மிக அருகாமையில் அந்த மே ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளுக்கு மிக அரு அருகாமையில் அதை வைக்கணும். அப்பதான் ஒரு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அது ரொம்ப நாள் ஆச்சுன்னா மறந்துடுவாங்க. அது அரு அருகாமை தேதிகளில் வைக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கு காலையில திருவள்ளூர்ல மண்டலம் ஒன்றினுடைய மண்டல கூட்டமும், இன்னைக்கு மாலையில மண்டலம் இரண்டினுடைய மண்டல கூட்டம் இங்கே villupuram த்திலும் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வளவு பெரிய விஷயங்கள் இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம யார யாரெல்லாம் இங்க வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக நம்ம மக்களை நம்ம கொண்டு வரோமோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் கூட்டிட்டு வரோமோ, அவங்களுக்கு எல்லாம் காலையில வந்தோம் அப்படின்னா அங்கே ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு உண்டான மண்டபங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கிறோம். அது அப்படியே தொடருது. வர்றவங்க எல்லாருமே அங்க கட்டணம் இல்லாத மண்டபம் அவங்களுக்கு ரெடியா இருக்கும். வந்து அவங்க ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அவங்க வந்து ட்ரேட் சென்டருக்கு வராங்க.